அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடு துடைக்கும் போது இந்த ஒரு பொருளை சேர்த்து துடைத்தால் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன் இல்லைங்களா? அப்படி என்ன பொருளை நாம் சேர்த்து துடைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடு துடைக்கலாமா அப்படின்னு அதுலேயே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஒரு சிலர் வந்து தினமுமே வீட்டை வந்து தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் வீட்டை துடைப்பதை காட்டிலும் வாரத்திற்கு ஒரு முறை இல்லைன்னா 2 முறை நீங்கள் வீட்டை வந்து தொடச்சி சுத்தம் பண்ணீங்க அப்படின்னாலே போதுமானது. நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, கூட்டி சுத்தபத்தமாக இருக்கணும் தான், ஆனால் சும்மா தொடச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து இருக்கக்கூடிய செல்வமும் துடைச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து வீட்டை வந்து நாம் சுத்தபத்தமாக வச்சிருக்கணும் தான். ஆனால் எந்நேரமும் வந்து ஒரு சிலர் வந்து தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வந்து நாம் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் வீடு சுத்தம் பண்ணுவது தவறு கிடையாது. அதை நிறைய பேர் வந்து ஒரு செட் பண்ணியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை வீடு தொடச்சா செல்வமெல்லாம் போயிடும், வெள்ளிக்கிழமை வீடு தொடச்சா மகாலட்சுமி போயிடும் அப்படின்னு. ஆனால் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஏன் நம்மளுடைய முன்னோர்கள் சுத்தம் பண்ணக்கூடாது அப்படின்னா, தேவையில்லாத பொருட்கள் அப்படின்னு கொஞ்சம் சேர்த்து வைப்போம். அதை வந்து அன்னைக்கு வெளியில் போடாமல் வீட்டில் வச்சிருந்து ஒரு ஓரமாக வச்சிருங்க. நீங்கள் அதை சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நாட்கள் அதை தூக்கி போட்டுடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளை ஒட்டடை அடிப்பது செய்யக்கூடாது. அதையும் நீங்கள் அதை மட்டும்தான் தவிர்க்கணுமே தவிர நம்ம வீட்டை வந்து துடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. துணி துவைச்சாலே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை துணி துவைக்கக்கூடாதுன்னே ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அழுக்கு துணிகளை நீங்கள் சேர்த்து வைத்தால்தான் மகாலட்சுமி வரமாட்டாளே தவிர, நீங்கள் வீட்டை எந்த அளவுக்கு நீட்டாக சுத்தபத்தமாக வச்சுருக்கீங்களோ அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு அது பெரிதும் உதவியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் நிலைவாசல் பூஜை செய்வது, வீட்டை சுத்தம் பண்ணி நிலைவாசலை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நிலைவாசலை நம்மளுடைய குலதெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால கண்டிப்பாக நீங்கள் நிலைவாசல் வந்து பூஜை செய்வது கட்டாயமாக பார்க்கப்படுகிறது. அப்படி நீங்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் இல்லை முதல் நாளே நாங்கள் வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிடுவோம் அப்படிங்கிறவங்க கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் வீட்டை சுத்தம் பண்ணுங்க. என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி. இந்த மருதாணி வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள்.
இந்த மருதாணியை நீங்கள் பறிச்சுட்டு வந்து அதை நல்லா அரைச்சி சின்ன சின்னதாக கொஞ்சம் ஒரு வடை மாதிரி தட்டி தட்டி நீங்கள் அதை ஒரு நெவலில் காய வைங்க. வெயிலில் வேண்டாம், நெவல்லையே காய வச்சு, அதாவது நிழல்லையே காய வைங்க. நிழலில் காய வச்சு அதை அப்படியே கொஞ்சம் விரலில் நசுக்குனீங்க அப்படின்னாலே அது வந்து பவுடர் ஆயிரும். அப்போ வந்து இதை வந்து நீங்கள் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். வீட்டில் இப்போ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில சாம்பிராணி தூபம் போடுவோம் இல்லைங்களா? அப்போது இந்த மருதாணி இலைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். சாம்பிராணிக்கும் நீங்கள் சாம்பிராணி புகை போடும்போது இதை அப்படியே நசுக்கி அப்படியே தூவி விட்டீங்க அப்படின்னாலே அந்த புகை உங்கள் வீடு முழுவதும் இருக்கும். இது வந்து மகாலட்சுமிக்கு பிடித்த பொருள் அப்படிங்கிறதுனால இதனுடைய வாசம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கட்டாயம் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு உருண்டை மட்டும் நீங்கள் வீடை சுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சமாக இந்த மருதாணி பொடியை வந்து கலந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வீட்டை சுத்தம் பண்ணுனீங்க அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் வந்து செல்வம் சேர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த மருதாணியை நீங்கள் அரைச்சி நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மருதாணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைகளில் வைப்போம். இந்த கைகளில் வச்ச மருதாணி அது பிடிக்கும் பார்த்தீங்களா, நல்லா ரெட் கலரில் டார்க்காக பிடிக்கும். இந்த மருதாணி நம்ம கையில் வச்சோம்னா அந்த மருதாணியினுடைய நிறம் போகிற வரைக்குமே யமன் வந்து அண்டமாட்டாராமா நம்ம கிட்ட. இப்போ எந்த அளவுக்கு ரொம்பவே வந்து இந்த மருதாணி அப்படிங்கிறது சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நீங்களே வந்து புரிஞ்சுக்கோங்க. மகாலட்சுமியின் இன்னொரு ரூபமாகவே பார்க்கப்படுகிறது இந்த மருதாணி செடி. உங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம், அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த மருதாணி இலைகளை வந்து பறித்து அரைச்சி காய வச்சு எடுத்து வச்சு நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. வீடு துடைக்கும் போது கொஞ்சம் போட்டு நீங்கள் வீட்டை எல்லாம் முழுவதுமாக சுத்தம் பண்ணி தொடச்சி விட்டுடுங்க. சாம்பிராணி புகை போடும்போதும் இந்த மருதாணி இலைகளை வந்து பவுட்ரு பண்ணி அதில் போட்டிங்க அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய நறுமணம், அந்த புகை அது முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு முழுவதும் இருக்கும். இது என்ன செய்யும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் தீயவைகளை முதல்ல வெளியேற்றும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். இந்த மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்தில் என்றென்றைக்கும் வற்றாத செல்வம் வந்து இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி மகாலட்சுமிக்கு உகந்த பொருளை நம்ம வீட்டில் வந்து பண்ணும்போது அது வந்து வீடு முழுவதும் அதனுடைய நறுமணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மருதாணியினுடைய வாசம் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் வீட்டில் சாம்பிராணி புகை போடும்போது போடலாம். வீடு துடைக்கும் போதும் ஒரு கொஞ்சமாக அந்த சாம்பிராணி பவுடரை வந்து போட்டு நீங்கள் கலந்து நீங்கள் வந்துட்டு வீடெல்லாம் துடைச்சி நல்லா சுத்தம் பண்ணலாம். அடுத்தது இப்போ வெளியில் வந்து ஒரு இறப்பு நிகழ்வுக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து குளிக்கும்போது குளித்து முடித்த பின்பு வீட்டில் வந்து கொஞ்சமாக ஒரு தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு உருண்டை மருதாணி இலையை போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இதை கரைச்சி வீடு முழுவதும் தொளிச்சு விட்டுருங்க. இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தியாக்கும். இந்த மருதாணி இலை அப்படிங்கிறது நிறைய நான் பதிவில் சொல்லியிருக்கேன். இது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது, பணத்தை வசிகப்படுத்தும் தன்மை கொண்டது. அதனால் இந்த மருதாணி இலைகள் கிடைச்சிருச்சு அப்படின்னா விட்டுடாதீங்க. நிறைய உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அரைச்சி ஸ்டோர் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில சாம்பிராணி புகையை போடுவதற்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா தொழிலில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி உங்களுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு வீட்லேயுமே இந்த மருதாணி, மஞ்சள் தூள் இது ரெண்டையுமே கலக்கி வீடு முழுவதும் தெளித்து விட்டுறலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி இலைகளை உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கைகளில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமானது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இந்த மருதாணி தீபம் ஏற்றலாம். மருதாணி இலைகளை ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் பறித்து பரப்பி வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு, பஞ்சுத்திரி போட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எது கிடைக்குதோ அதை ஊற்றி இந்த தீபத்தை வந்து நீங்கள் மகாலட்சுமி தாய்க்கு ஏற்றிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நாங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறோமா, எங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நாங்கள் அன்னாட வேலைக்கு போனால் மட்டும்தான் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், இல்லைன்னா நாங்கள் ரொம்ப பட்னியாக தான் இருக்கணும். இந்த நிலைமையில் இருக்கிறவங்க கூட நம்மளுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியது இந்த மருதாணி இலை. இது ஏதோ காசு கொடுத்து வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. வாங்கிட்டு வந்து அரைச்சி ஒன்ஸ் வச்சுட்டு நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. இதனுடைய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.